நான் சொல்வது அதன் பொருளை அதன் பொருள் ஆரியன் அல்லாதவன் அல்லது பாவி அல்லது ஒழுக்கக்கேடானவன் என்பதாகும் இப்படி மூன்று வேறுபட்ட அர்த்தங்கள் இந்த மிலேச்சர் என்பதற்கு தரப்பட்டுள்ளன ஆகவே அதன் அடிப்படையில் முகமது ஒரு பாவியா அல்லது ஒழுக்கக்கேடானவரா அதன் இரண்டாவது பகுதியில் முன்னறிவிப்பின் நிபந்தனையில் அவர் மறுஸ்தலை சேர்ந்தவர் என குறிப்பிடப்படுகிறது சமஸ்கிருதத்தில் சாவின் நிலம் என்று பொருள்படும் ஏனென்றால் மறு என்பது சமஸ்கிருத மிரு என்ற சொல்லிலிருந்து வந்தது மிரு என்றால் சாவு என்று பொருள் ஆகவே நிச்சயமாக அது அரேபியாவின் நிலப்பகுதியை குறிக்காது ஏனெனில் ஒரு தரிசு நிலம் அல்லது ஒரு போர்க்களம் அடுத்து அதன் மூன்றாவது கருத்திற்கு வருகிறேன் இந்த முன்னறிவிப்பு மேலும் கூறுகிறது அந்த தலைவர் கங்கையாற்றில் பஞ்சகவ்யாவில் குளிப்பார் என்பதாக நமக்கு தெரியும் கங்கை என்றால் கங்கையாறு என்பதாகும் மேலும் நமக்கெல்லாம் தெரியும் கங்கையாறு அரேபியாவில் இல்லை என்று இந்தியாவில் தான் உள்ளது என்று அனைவருக்கும் தெரியும் இப்போது பஞ்சகவ்யாவில் குளிப்பதை பற்றி பார்ப்போம் அது பசுவின் ஐந்து பொருட்களால் ஆனது பசுவின் உற்பத்திகளான பால் தயிர் நெய் கோமியம் சாணம் இவைகளால் ஆனது இப்போது சார் இந்த முன்னறிவிப்பின் இந்த பகுதியை மட்டுமாவது முகமது அவரால் செய்யப்பட்டிருப்பதாக ஒரே ஒரு ஆதாரமாவது குரானில் நீங்கள் காட்டினால் முகமது இந்த ஐந்து பொருட்களாலும் பால் தயிர் நெய் பசு கோமியம் பசுவின் சாணம் இவற்றை தேய்த்து குளித்துக் கொண்டார் என நிரூபித்தால் இன்றே நான் இஸ்லாத்தை ஏற்க தயாராக இருக்கிறேன் நன்றி சகோதரி சரியாக சொன்னார் நீங்கள் சொன்ன முன்னறிவிப்பு ஐம்பது சதவிகிதம் முழுமைப்படுத்தவில்லையானால் அந்த முன்னறிவிப்பு தவறானது என்று நான் அதை ஏற்கிறேன் சகோதரி உங்களுடன் உடன்படுவதோடு நீங்கள் கேட்ட மூன்று விசாரணைகளுக்கும் பதில் சொல்லுகிறேன் நீங்கள் இன்று இஸ்லாத்தை ஏற்கிறீர்களா இல்லையா என்று பார்க்கலாம் ஆனால் நீங்கள் நான் கூறும் சத்தியத்தோடு ஒத்துப்போகவில்லை என்றால் அது வேறு விஷயம் மலேச்சர் பற்றி நீங்கள் சொன்னதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றால் ஒரு அர்த்தம் ஆரிய நல்லாதவர் வெளிநாட்டவர் என்ற அர்த்தம் இன்னொரு அர்த்தம் பாவி மற்றொன்று ஒழுக்கக்கேடானவர் அதன் காரணமாகத்தான் இந்துக்களில் சிலர் முஸ்லிம்களை மலேச்சர் என்று அழைக்கிறார்கள் பாவிகள் ஒழுக்கக்கேடானவர்கள் என்ற அர்த்தத்தில் அப்படி அழைக்கிறார்கள் ஆனால் அந்நியன் என்று இன்னொரு அர்த்தம் உண்டு ஆனால் நான் பேசும்போது எந்த நூலிலிருந்து கருத்துக்களை சொன்னாலும் அதை சொல்லும் போதும் அதன் அர்த்தங்களை விளக்கும் போதும் ஒரு சொல்லுக்கு நான்கு அர்த்தங்கள் இருந்தால் இரண்டிற்கு அதிகமான அர்த்தங்கள் சரியாக பொருந்த வேண்டும் என்ற அவசியம் இல்லை அதில் ஒன்று பொருந்தினாலும் அர்த்தம் சரியானதே உதாரணத்திற்கு திருக்குறான் கூறுகிறது பிக் அதாவது பன்றியை உண்ணாதீர்கள் இன்று நீங்கள் அகராதியை புரட்டினால் அதில் பிக் என்ற சொல்லுக்கு கொச்சையான வழக்கு சொல்லில் போலீஸ்காரன் என்று பொருள் காணப்படுகிறது ஆகவே ஒரு அர்த்தம் பன்றி மற்றொரு அர்த்தம் போலீஸ்காரன் ஆனால் பைபிளிலும் பைபிள் கூறுகிறது அதிகாரம் வசனம் ஏழு மற்றும் எட்டில் மேலும் அதிகாரம் பதினான்கு எட்டில் அதிகாரம் அறுபத்தி ஐந்து இரண்டில் இருந்து ஐந்து வரை பன்றியை உண்ணாதீர்கள் என்கிறது அதற்கு போலீஸ்காரனை உண்ணாதீர்கள் என்பது அர்த்தமல்ல நீங்கள் மதங்களின் ஒப்பீட்டு துறையின் மாணவர் ஒரு சொல்லுக்கு பத்து அர்த்தங்கள் இருக்கலாம் அதில் ஒன்று பொருந்தினாலும் சரியான ஒன்றை தேர்வு செய்ய வேண்டும் இரண்டு அர்த்தங்கள் பொருந்தலாம் மூன்று பொருந்தலாம் பத்துமே பொருந்தலாம் ஆனால் பத்தில் ஒன்று பொருந்தினாலும் சரி அது முன்னறிவிப்பை நிறைவு பெற செய்யும் நீங்கள் கூறுவதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் சகோதரி மலேச்சர் என்றால் ஆரியன் அல்லாதவர் என்று பொருள் ஒரு இந்தியருக்கு வெளிநாட்டவராக இருக்கலாம் நான் என் சொற்பொழிவின் போது மொழிபெயர்த்து சொன்னேன் மலேச்சர் என்றால் வெளிநாட்டவர் என்று நீங்கள் தவறான வழியில் சென்று மலேச்சர் என்றால் ஒழுக்கக்கேடானவர் என்று சொன்னால் அது உங்கள் தவறான புரிந்து கொள்ளுதல் குரான் கூறுகிறது பைபிள் கூறுகிறது ஆகவே நீ போலீஸ்காரனை உண்ணாதே என்று நீங்கள் சொன்னால் நீங்கள் மதங்களிடையே ஒப்பீட்டுத் துறையின் மாணவர் அல்ல நீங்கள் அனுபவம் இல்லாதவர் ஒரு அர்த்தம் முன்னறிவிப்பை நிறைவேற்றினால் அதுவே போதும் இன்னொரு விஷயம் உங்களுக்கு சந்தேகம் வந்துவிட்டது நான் பத்து குறிப்புகளை சொன்னேன் மற்றவற்றை புறக்கணிக்க முடியாது மருஸ்தலுக்கு இரண்டாவது அர்த்தம் மருஸ்தலின் ஒரு அர்த்தத்தை நான் ஒப்புக்கொள்கிறேன் மறு என்றால் மரணம் மருஸ்தலில் சமஸ்கிருதத்திற்கு இன்னொரு அர்த்தம் உள்ளது மணல் வெளி என்பதாகும் நீங்கள் இன்று அகராதியை எடுத்து புரட்டினால் தெரியும் எங்களின் இஸ்லாமிய ஆய்வு மையத்தில் சமஸ்கிருத அகராதி ஒன்றும் இருக்கிறது நான் மதங்களின் ஒப்பீட்டு துறையின் ஒரு மாணவன் நான் ஒப்புக்கொள்கிறேன் ஒரு அர்த்தம் மரணத்தளம் மற்றொன்று மணல் வெளி என்பதாகும் நீங்கள் ஏன் பொருத்தமற்ற அர்த்தத்தை என்றால் நீங்கள் வழிமாறி செல்கிறீர்கள் நீங்கள் மாற்றத்தையும் பொருத்தத்தையும் பார்க்க வேண்டும் நான் குறிப்பிட்ட மற்ற கருத்துக்களும் நூறு சதவிகிதம் சரியானதே ஆகவே நீங்கள் பொருத்தமான அர்த்தத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் மறுஸ்தல் என்பதின் மற்றொரு பொருள் மணல் வெளி அல்லது பாலைவனம் என்பதாகும் மூன்றாவது கேள்விக்கு வருவோம் இன்ஷா அல்லா நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வீர்கள் உங்களின் மூன்றாவது கேள்வி நான் முன்னறிவிப்பில் குறிப்பிட்டேன் இறை முகமது ரபி அவர்கள் பஞ்சகர்வம் பூசி கங்கை குளித்தார் என்று சொன்னேன் இதை ஆராயும் பொழுது ஹிந்து சொல்லாட்சியின்படியே பஞ்சகர்வத்தோடு கங்கையில் குளித்தார் என்று கூறுவதின் பொருள் அவர் பரிசுத்தம் அடைந்தார் என்பதே ஆகும் உண்மையில் அவர் கங்கையில் குளித்தார் என்று பொருள் அல்ல இறை வந்து கங்கையில் குளித்தார் என்பதை நானும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அதன் பொருள் பரிசுத்தம் அடைதல் என்பதே நான் இதற்கு விளக்கம் தரவில்லை ஏனெனில் சொற்பொழிவு நீண்டு கொண்டே போகும் இது குறித்து என்னால் நாள் முழுக்க பேச முடியும் நான் எல்லாவற்றிற்கும் விவரங்கள் தரவில்லை ஒவ்வொரு முன்னறிவிப்பை பற்றியும் சில நிமிடங்கள் பேச முடியும் ஏன் மணிக்கணக்கில் கூட பேசலாம் இங்கு பஞ்சகவ்யாவுடன் குளித்தார் என்பதின் பொருள் பரிசுத்தம் அடைதல் என்பதே ஆகவே இதை சார்ந்த பொருத்தமான கருத்துக்கு அவர் உடல் ரீதியாக குளித்தார் என்பது பொருள் அல்ல நீங்கள் பஞ்சகவ்யத்தோடு கங்கையில் குளித்தாலும் பரிசுத்தம் அடைந்து விட்டதாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை அது இந்து மதத்தின் உடற்கூற்று சாஸ்திரம் இந்த முன்னறிவிப்பு என்ன கூறுகிறது இறை தூதர் முகமது நபி அவர்கள் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் பஞ்சகவ்யாவில் குளித்தார் என்கிறது அதற்கு அவர் கங்கை நதிக்கு வந்தார் என்பது பொருள் அல்ல எல்லாம் வல்ல இறைவனால் சுத்திகரிக்கப்பட்டார் என்பதே பொருள் நாங்கள் நம்புவது இறைவனின் எல்லா இறை தூதர்களும் எல்லாருமே அது மோசேவாக இருந்தாலும் இயேசுவாக இருந்தாலும் அவர்களுக்கு சாந்தி உண்டாகட்டும் முகமது நபி அவர்களாக இருந்தாலும் அனைவருமே மாசும் பாவமற்றவர்கள் பரிசுத்தமானவர்கள் ஆகவே இறைவனால் அனுப்பப்பட்ட எல்லா இறை தூதர்களுமே பாவமற்றவர்கள் பரிசுத்தமானவர்கள் அவர்கள் மாசும் என்பதே உண்மையாகும் இதுவே எனது பதில் இன்ஷா அல்லா நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று எதிர்பார்க்கிறேன் சகோதரி அடுத்த கேள்வி எனது இடதுபுறத்தில் நடந்து கேளுங்கள் சகோதரரே எனது பெயர் பிரேம் அத்வானி டெல்லியிலிருந்து வருகிறேன் நான் ஒரு ஓய்வு பெற்ற மூத்த குடிமகன் முஸ்லிம் அல்லாதவன் எனது கேள்வி என்னவென்றால் இஸ்லாம் ஒளிமிக்க முற்காலத்தை கொண்டது தொடர்ந்து மேலும் அதிக சிறப்புடன் அது இந்த காலத்திலும் இருக்க வேண்டும் அவர்களின் மதரசாக்கள் மசூதிகளில் அடிமட்ட செயல்பாடுகளில் அவர்கள் அதிக ஒளிவு முறைவற்ற தன்மையை தர வேண்டும் என நான் விரும்புகிறேன் மக்கள் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்வார்கள் உண்மை மறைவின்றி வெளிப்பட வேண்டும் அதனால் மதராசாக்களிலும் மசூதிகளிலும் என்ன நடக்கின்றது என்பதை வெளிப்படையாக தெரியப்படுத்தினால் அது நன்றாக இருக்கும்